கார்த்திகை மாதத்தில் பொதுவாகவே முக்கியமான விரத நாட்கள் நிறைய இருக்குது. சோமவார சங்காபிஷேக விரதம், உமாமகேஸ்வர விரதம், திருக்கார்த்திகை விரதம், பரணி தீப வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விரத நாட்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் வளர்பிறையில் வரக்கூடிய துவாதசி விரத நாள். அந்த நாளில் என்ன பண்ணணும், அந்த நாள் எதுக்கு முக்கியம் அப்படின்னா, அந்த நாளில் தான் வளர்பிறை துவாதசியில தான் துளசி தேவிக்கும் பெருமாளுக்கும் திருமணமான நாள். அந்த நாளில் துளசி பக்கத்தில் பெருமாளை எடுத்து வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணி வழிபடும் பொழுது சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு துளசி இலையாவது பெருமாளுக்கு சாத்தும் போது அஸ்வமேத யாகம் நடத்தின பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அற்புதமான நாள் என்னைக்கு வருது அப்படின்னா டிசம்பர் ரெண்டாம் தேதி துவாதசிங்க. அன்னைக்கு துளசியையும் பெருமாளையும் வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறலாம்.
இந்த பூஜைக்கான டெமோ வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டெமோ வீடியோவும் உங்களுக்கு நான் செய்து காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.
சிவாய நம. நல்லதே நடக்கும்.